கார்த்திகை மாதம் தொடங்கியதை ஒட்டி கடலூர் கடைவீதிகளில் மாலை வாங்க குவிந்த ஐயப்ப பக்தர்கள். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் பிறந்தாலே மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து பய பக்தியுடன் ஐயப்பனை தரிசிக்க இருமுடியை தலையில் சுமந்து சபரிமலை நோக்கி பக்தர்கள் செல்வார்கள். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் முதல் தேதியை முன்னிட்டு ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதத்தை தொடங்க உள்ளனர். அதேபோல மாலை அணிந்து விரதம் இருப்பார்கள். கடலூர் மாவட்டத்தில் அது தொடர்பான வியாபாரமும் சூடுபிடித்துள்ளது. கடலூரில் உள்ள காதி கிராப்ட் கடையில் சந்தன மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை, செந்துளசி மாலை என பல வகையான மாலைகள் விற்பனைக்கு வந்துள்ளன. மேலும் ஐயப்ப சுவாமி டாலர்களும் விற்பனைக்கு வந்துள்ளன. ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் தொடங்க தங்களுக்கு தேவையான பொருட்களான ஐயப்பன் படம், மாலை, ஆடைகளை ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர்.